உலகெங்கும் வாழும் நெக்ஸ்ட் ஜென் நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் ஜோடி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேர்ற பணியில் இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இப்போ ஐப்பசி மாத பலன்களை பற்றி 12 ராசி அன்பர்களுக்கு பார்க்க போகிறோம். இந்த ஐப்பசி மாதத்துடைய சிறப்புகளை முதல்ல பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஐப்பசி மாதத்துடைய பலன்களை பார்ப்போம். ஐப்பசி அப்படின்னு சொன்னோடனே வரக்கூடிய ஒரு முக்கியமான நிகழ்வு என்னன்னு கேட்டால் தீப ஒளி. இந்த தீபாவளி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு நாள், எல்லாருடைய வாழ்க்கையிலும் மாற்றத்தை கொடுக்கக்கூடிய நாள். அது நல்லா தெரிஞ்சுங்க முதல்ல. ஏன் தீபாவளியை பெருசாக கொண்டாடுறாங்க அப்படின்னு கேட்டால், அந்த மாதத்தில் சூரியன் நீச்சமாகக்கூடிய ஒரு காலகட்டம், அந்த சூரியன் நீச்சமாகக்கூடிய ராசியில சனி உச்சமாகக்கூடிய காலகட்டம், சுக்கிரன் ஆட்சி பெறக்கூடிய ஒரு ராசி துலா ராசி. அந்த மாதத்தில் நீங்கள் தீபாவளி அன்னைக்கு காலையில் எந்திரிச்சு எண்ணெய் தேய்ச்சி குளித்து, காலையில் 6 மணிக்கு முன்னாடி எண்ணெய் தேய்ச்சி குளித்து, அதுக்கப்புறம் புத்தாடைகள் அணிந்து நல்ல சுவையான இனிப்பான உணவுகள்லாம் சாப்பிட்டு வழிபாடு பண்ணிங்க. அது உங்களுடைய என்ன தெய்வம் வேணா இருக்கலாம், பெருமாளாக இருக்கலாம், சிவனாக இருக்கலாம், அம்பாலாக இருக்கலாம், யார் வேணா இருக்கலாம். வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை நோக்கி ஒரு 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 தெளிவான ஒரு நகர்வு ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. அதை அனைவரும் செய்து கொள்வது மிக சிறப்பு. அதுக்கு அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா மகாலட்சுமி பூஜை. மகாலட்சுமியோடைய படத்தை வச்சு அன்றைக்கி மகாலட்சுமி பூஜை பண்ணுறது ரொம்ப நல்லது. அந்த பூஜைக்கு நீங்கள் எந்த மாதிரி விஷயமான வழிபாடு செஞ்சாலும் சரி, எனக்கு மந்திரம் சொல்ல தெரியல சார், மகாலட்சுமி நமகன்னு சொல்லி முடிஞ்சால் தாமரை பூ வாங்கிக்கிங்க, இல்லை மல்லிகைப்பூ வாங்கிக்கிங்க, வாங்கி அர்ச்சனை பண்ணுங்க, ஒரு தூபம் தீபம் காமிங்க, முடிஞ்சால் ஒரு பாயாசம் ஒரு நெய்வேத்தியம் மாதிரி வச்சு, இல்லை சக்கரை பொங்கல் நெய்வேத்தியம் மாதிரி வச்சு அதை அடுத்த நாள் மாலை 6 மணிக்கு பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இதை பண்ணிங்கன்னா உங்களுக்கு மகாலட்சுமியோட ஆசீர்வாதம் கண்டிப்பாக பரிபூர்ணமாக கிடைக்கும். இதுக்கப்புறம் நம்ம 12 ராசி அன்பர்களுக்கு ஐப்பசி மாதத்தில் என்னென்ன மாதிரி யோகங்களை கொடுக்க போகுது, என்னென்ன மாதிரி சில பிரச்சனைகள் வரும், என்ன நல்லது நடக்கும் அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு ஐப்பசி மாத பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். மேஷ ராசிக்கு ஒரு அற்புதமான மாதம் இந்த ஐப்பசி மாதம். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ராசியாதிபதி 7ஆம் இடத்துல நிவர்த்தி ஸ்தானத்துல இருந்து பலனை கொடுக்க போகிறாரு. அது மட்டும் இல்லாமல் ஐப்பசி மாதத்தில் குருவுடைய அதிச்சாரமும் இருக்குது. இது ரெண்டும் போதும் மேஷ ராசி என்பவர்களுக்கு பலவிதமான மாற்றங்கள் முன்னேற்றங்கள் கொடுப்பதற்கான ஒரு முக்கியமான காரணமாக அமையப்போகுது. ஏன்னா இந்த மேஷ ராசி அப்படின்னு சொன்னாவே அவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை என்னென்னா, வேலையில் கடுமையான தொந்தரவுகள் இருக்குது, வேலை இல்லாமல் இருக்குது, வேலை போயிடுச்சு, வேலை மாற்றம் பண்ணணும்னு ட்ரை பண்ணுறேன் நடக்க மாட்டேங்குது, ஏழரை சனியில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முடிச்சிட்டு இருக்கேன் சார், பலவிதமான பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கேன் சார்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் தீபாவளிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றங்கள் முன்னேற்றங்கள் வரும். வேலை வாய்ப்பு கிடைக்கும், வேலையில் உயர் பதவி, உயர் அந்தஸ்து. கடுமையான உழைப்பாளி யாருன்னு கேட்டால் மேஷராசி என்பது தான். அந்த உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும், அதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இருக்குது. அதே போல் இந்த மேஷராசி என்பவர்களுக்கு இந்த மாத கடைசியில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் உங்கள் ராசியாதிபதி 8ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். அந்த பயிற்சி என்ன பண்ணும்னா வெளியூர் வெளிநாட்டு சம்பந்தமான வாய்ப்புகளை தேடி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்கும். வெளியூர் போய் வேலை பார்க்கலாம், வெளிநாடு போய் வேலை பார்ப்பதற்கான வாய்ப்புகள் இதெல்லாம் ட்ரை பண்ணியிருப்பீங்க. கடந்த காலகட்டத்தில் நடந்திருக்காரு. ஒரு பாஸ்போர்ட் கூட எடுக்க முடியாமல் ஏதாவது ஒரு தடங்கல்கள் வந்திருக்கும், அதெல்லாம் கிடைக்கக்கூடிய நேரம். வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு வேற மாதிரி பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கீங்க. அங்கேயே பார்த்தீங்கன்னா வேலை இல்லாத பிரச்சனைகள், அங்கேயே கணவன் மனைவிக்குள்ள தொந்தரவுகள், சண்டைகள், குழந்தைகளால் பிரச்சனை, இது மாதிரி பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வெளிநாட்டில் வாழக்கூடியவர்களுக்கும் இந்த மாதத்துக்கு அப்புறம் நிறைய மாற்றங்கள் வரும், முன்னேற்றங்கள் வரும், வேலை வாய்ப்பு கிடைக்கும், கணவன் மனைவிக்குள்ள அந்நுண்ணியம் ஏற்படும், குழந்தைகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள் நிவர்த்தி அடையும். அதுமாதிரி வெளிநாட்டில் போய் படித்தவங்க மாணவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய மேஷராசி என்பவர்கள் வெளிநாட்டில் போய் படிக்க ஆரம்பித்து படித்து முடித்து இப்போ சரியான வேலை கிடைக்காம இருக்கீங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய அற்புதமான மாதமாக இந்த ஐப்பசி மாதம் இருக்க போது அதற்கான முயற்சிகள் செய்யலாம். அதே போல் தொழில் துறையில் இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய லாபங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான இந்த பார்த்தீங்கன்னா எப்போவுமே நிறைய பிஸ்னஸ் பண்ணுறவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, தீபாவளி வந்துட்டாவே பிஸ்னஸ்லாம் அப்படியே டல் ஆகிடும் சார், பணம்லாம் வராது. ஆனால் அதற்கு மாறாக இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான மாதம். அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட்காத இடத்துலேருந்து பணம் வரும், இல்லை ஏதாவது ஒரு லோன் அப்ளை பண்ணிங்கன்னா லோன் கிடைக்கும், இல்லை ஒரு இடம் விற்கணும்னு பிளான் பண்ணிங்கன்னா அந்த இடம் விற்று வீடு விற்று அதன் மூலமாக பணம் வரும். தொழிலில் அடுத்த நிலைக்கு நகர்வதற்கான ஒரு வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கிறதுக்கான அற்புதமான மாதம். விட்டுறாதீங்க. ஏற்கனவே தீபாவளி பற்றி சொல்லியிருக்கோம், அந்த மகாலட்சுமி பூஜையை பற்றி சொல்லியிருக்கோம். அதை செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக தொழிலில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் நிறைய மேஷராசி என்பவர்களுக்கு என்னென்னா, அந்த ஏழரை சனி ஆரம்பித்தோடனே பார்த்தீங்கன்னா தேவையில்லாத சண்டைகள், 15 வருஷம் 20 வருஷம் குடும்ப வாழ்க்கையில் இருந்தவங்களுக்கெல்லாம் திடீர்னு மனைவி மூலமாக பிரச்சனை, கணவர் மூலமாக பிரச்சனைகள்லாம் சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு அற்புதமான காலகட்டம். சேர்ந்து வாழ்வதற்கான ஒரு வாய்ப்பு. இல்லை சார் அதெல்லாம் சேர்ந்துலாம் வாழ்கிறதுக்குலாம் வாய்ப்பு இல்லை, நாங்கள் பிரியக்கூடிய நேரமாக இருக்குது, ஆனால் பிரிய முடியல, டைவர்ஸ் கிடைக்க மாட்டேங்குது, அந்த மாதிரி பிரச்சனைகளை சந்திக்கக்கூடியவர்களுக்கு அந்த வாய்ப்புகளும் கிடைக்கக்கூடிய ஒரு முக்கியமான மாதம். அதே போல் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான மாதமாக இந்த ஐப்பசி மாதம் அமையப்போகிறது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா குழந்தை இல்லாதவர்கள், மேஷராசியில் பிறந்த அஸ்வினி நட்சத்திரம் பரணி நட்சத்திரம் என்பவர்களுக்கு குழந்தை பிரச்சனைகள் எப்பயுமே வரும். அது பார்த்தீங்கன்னா அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி ஏதாவது ஒரு தொந்தரவுகள்னால குழந்தை வரம் இல்லாமல் இருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்க அப்படின்னா குழந்தை வரம் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அதேமாதிரி தொழில் செய்யக்கூடியவர்கள் வெளிநாடு வெளியூர் சென்று தொழில் செய்வதற்கு ஆரம்பிப்பதற்கு இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சம்பந்தமான துறைகளை ஒரு அடுத்த நிலைக்கு செல்வதற்கான வாய்ப்புகள்லாம் உள்ள மாதமாக இந்த ஐப்பசி மாதம் இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் மேஷராசி என்பவர்கள் ஒரு வீடு வாங்கலாம், ஒரு கார் வாங்கலாம் அப்படின்ற யோசனைகள் கண்டிப்பாக வரும். என்ன சார் காசே இல்லாமல் இருக்கும், நாங்கள் எங்கே சார் வீடு வாங்குறது அப்படின்ற சில பேர் யோசனை வரும். பட் இருந்தாலும் காசே இல்லைன்னா கூட எப்படியாவது வாழ்க்கையில் நம்ம ஒரு வீடு வாங்கிடணுன்ற எண்ணங்களையாவது விதைக்கக்கூடிய ஒரு முக்கியமான மாதம். ஏன்னா எண்ணங்கள் தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அடுத்த நிலைக்கு நீங்கள் என்ன செய்ய போறீங்கன்னு கொண்டு போகக்கூடிய நிலை. அந்த எண்ணங்களை கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு மாத கிரக பயிற்சி தான் சொல்லிட்டு இருக்கோம். அப்போ இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அந்த எண்ணங்கள் வரும், ஒரு வீடு வாங்குறதுக்கான ஒரு வாய்ப்புகள் வரும், இல்லை பார்த்தீங்கன்னா ஒரு வண்டி வாங்குறதுக்கான வாய்ப்பு வரும். நிறைய தீபாவளி ஆஃபர்லாம் போட்டிருக்காங்க, நம்ம வீட்டில் போய் ஒரு ஃப்ரிட்ஜு வாஷிங் மிஷின் வாங்குவோம், ஒரு வண்டி வாங்கலாம், ஒரு கார் வாங்கலாம், எலக்ட்ரிக் வெஹிக்கிள் வாங்கலாம் அப்படின்ற யோசனைகள்லாம் வரக்கூடிய மாதம். சில பேர் பார்த்தீங்கன்னா இடம் விற்று வீடு விற்று அதன் மூலமாக வரக்கூடிய காசில் ஏதாவது உங்களுடைய கடனையும் அடைச்சி அதன் மூலமாக ஏதாவது ஒரு வண்டி வாங்கலாம், வீடு வாங்கலாம்னு நினைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். அது மட்டும் இல்லை, குரு 4ஆம் இடத்துல வராரு. அதனால் கண்டிப்பாக அந்த யோசனைகள் வரும். குடும்ப உறுப்பினர்களால் நிறைய நல்ல லாபங்கள் கிடைக்கும், நல்ல சந்தோஷமான விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் தீர்வதற்கான ஒரு வாய்ப்பு உண்டு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இடம் விற்க முடியல அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் பார்த்தீங்கன்னா இடம் விற்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு வரும். என்னன்னா கொஞ்சம் நீங்கள் ஏழரை சனியில் இருக்கனால நீங்கள் எதிர்பார்க்குற விலைக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஓரளவுக்கு ரீசனபிளாக வரும். அதை நீங்கள் சேல் பண்ணிவிட்டு நீங்கள் அதன் மூலமாக வரக்கூடிய காசில் உங்களுடைய கடன் பிரச்சனை இருக்குன்னா அதை தீர்க்கிறதுக்கான ஒரு முக்கியமான காலகட்டம். அதை மிஸ் பண்ணாதீங்க. மிஸ் பண்ணாமல் பண்ணிங்கன்னா சிறப்பாக இருக்கக்கூடிய மாதமாக இந்த மேஷராசி அன்பர்களுக்கு இருக்க போது. இந்த மாதம் நீங்கள் வணங்கக்கூடிய முக்கியமான தெய்வம் என்னன்னு கேட்டிங்கன்னா சிவன் கோவிலில் இருக்கக்கூடிய சிவபெருமானை போய் பிரார்த்தனை பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ராசியில் உச்சமாகக்கூடிய கிரகம் சூரிய பகவான். அதனால் சிவனை போய் வழிபாடு பண்ணுங்கள். முடிஞ்சால் ஒரு வாட்டி ஐப்பசி மாதத்தில் திருவண்ணாமலை சென்று அண்ணாமலையரை வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அது முக்கியமாக ஏதாவது கிரிவலம் வர முடியுமான்னு பாருங்கள். அது ஒன்றும் பௌர்ணமின்னு அவசியம் கிடையாது. ஏதோ ஒரு நாளில் கிரிவலம் வந்து அண்ணாமலையாரை வழிபாடு பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள், அது கடனாக இருக்கலாம், வேலை இல்லாமல் இருக்கலாம், தொழிலில் வருமானம் இல்லாமல் இருக்கலாம், திருமணம் ஆகாமல் இருக்கலாம், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இந்த மாதம் அண்ணாமலையாரை வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம், அதுவும் தீபாவளிக்கு அப்புறம் வரக்கூடிய ஒரு முக்கியமான மாதம். அதனால் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை அடையக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக ஐப்பசி மாதம் மேஷ ராசி அன்பர்களுக்கு அமையப் போகிறது.